வணக்கம், இது தி டீப் டைவ். உங்ககிட்ட இருக்கிற தகவல்கள், கட்டுரைகள், குறிப்புகள்னு எல்லாத்தையும் எடுத்து அதிலுள்ள முக்கியமான விஷயங்களையும் ஆச்சரியமான உண்மைகளையும் சுவாரஸ்யமா உங்ககிட்ட கொண்டு வர்ற நிகழ்ச்சி. இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த அலச போறோம். ரமேஷ் எஸ் பால்சேகர் அப்படிங்கிறவர் எழுதின சில கடிதங்கள். டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரைக்கும் அவர் சில பேருக்கு எழுதின கடிதங்களோட தொகுப்பு இது. தேல கான்சியன்ஸ் ஆலா கான்சியன்ஸ், அதாவது பிரக்ஞையிலிருந்து பிரக்ஞைக்கு அப்படிங்கிற பேர்ல இது புத்தகமா வந்திருக்கு. ரமேஷ் அவரோட குரு நிசர்கதத்த மகாராஜோட போதனைகளை அடிப்படையா வச்சு ம் பிரக்ஞைனா என்ன, நாம நினைக்கிற இந்த நான் யாரு, உண்மையான புரிதல், விடுதலைனா என்ன, இதெல்லாத்தையும் பத்தி இந்த கடிதங்கள்ல பேசுறார். இந்த கடிதங்கள் ரொம்ப தனிப்பட்ட முறையில எழுதப்பட்ட மாதிரி இருக்கு. இதுல இருந்து நமக்கான முக்கிய செய்தி என்னவா இருக்கும்? நாம தினசரி வாழ்க்கையில அனுபவிக்கிற விஷயங்களுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு? நம்மளோட குழப்பங்கள், தேடல்களுக்கு இதுல ஏதாவது பதில் கிடைக்குமா? இதையெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க உள்ள போய் அலசுவோம். சரி, முதல் விஷயமே ரொம்ப அடிப்படையான, அதே சமயம் கொஞ்சம் என்ன சொல்றது, அதிர்ச்சியான கருத்தா இருக்கே. எல்லாமுமே பிரக்ஞை தான், மத்ததெல்லாம் வெறும் தோற்றம் தான், கனவு மாதிரி அப்படின்னு சொல்றார். இது என்ன அர்த்தம்?
ஆமா, இதுதான் அவரோட போதனையோட அஸ்திவாரம்னே சொல்லலாம். பிரக்ஞை, இதை நாம கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்றோம். ஆனா இது வெறும் அறிவு நிலை இல்ல. இதுதான் வந்து எல்லாவற்றுக்கும் மூலமான அடிப்படையான இருப்பு நிலை. பால்சேகர் என்ன சொல்றாருன்னா, இந்த பிரபஞ்சம், அதுல நடக்கிற நல்லது கெட்டது, நம்மளோட வாழ்க்கை எல்லாமே இந்த பிரக்ஞையில தானா இயல்பா நடந்துட்டு இருக்கு. இதுக்குன்னு தனியா ஒரு இயக்கம், ஒரு நோக்கம், ஒரு கட்டுப்படுத்துற சக்தி இல்லைன்னு சொல்றார்.
ஒரு நிமிஷம், இது எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு. பிரபஞ்சம் தானா இயங்குதுன்னா அப்ப நம்மளோட பங்கு என்ன? நாம எடுக்கிற முடிவுகள், நாம செய்யற செயல்கள், நம்மளோட ஆசைகள், இதெல்லாம் பொய்யா? நாம வெறும் பொம்மைங்களா?
நீங்க கேக்குறது ரொம்ப முக்கியமான கேள்வி. பால்சேகர் என்ன சொல்றாருன்னா, மனிதர்கள் உட்பட எல்லா உயிர்களும் வந்து இந்த பிரபஞ்ச இயக்கத்தோட கருவிகள் தான். அதாவது செயல்கள் நடக்குது, ஆனா அதை செய்யறதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட நான் இல்ல. இது ஒரு ஆள் சார்பற்ற செயல்பாடு, இம்பர்சனல் ஃபங்க்ஷனிங்னு சொல்றார். இதை இன்னும் சுலபமா புரிஞ்சுக்கணும்னா, நம்ம உடம்புல ஜீரணம் நடக்குது இல்லையா?
ஆமா.
அது நம்ம உடம்புல தான் நடக்குது. ஆனா ஒவ்வொரு படியா நாமளா பார்த்து பார்த்து அதை இயக்குறோமா? இல்லையே, அது தானா நடக்குது. பால்சேகர் கிட்டத்தட்ட எல்லா செயல்களும் எண்ணங்களும் உணர்வுகளுமே அந்த மாதிரி தான் ஒரு பெரிய பிரபஞ்ச அளவுல நடக்குதுன்னு சொல்றாரு.
அப்போ நான் காலையில எழுந்து வேலைக்கு போறேன், நான் முடிவெடுத்து ஒரு விஷயம் வாங்குறேன், இந்த அனுபவத்தை எப்படி இந்த தத்துவத்தோட பொருத்தி பாக்குறது?
இந்த அனுபவம் தான் நான் அல்லவ அகங்காரம் அப்படின்னு பால்சேகர் சொல்றார். இந்த கடிதங்கள்ல அகங்காரம் பத்தி நிறைய பேசுறார். அகங்காரம்னா என்ன?
அது நம்ம உடல் மன அமைப்போட செயல்பாட்டு மையம் மாதிரி. அதாவது இந்த உடம்பு இந்த மனசு வேலை செய்யறதுக்கு ஒரு ஒருங்கிணைப்பு புள்ளி வேணும் இல்லையா? அதுதான் இந்த அகங்காரம். ஆனா அது அந்த அமைப்புக்கு ஓனர் இல்ல, முதலாளி இல்ல.
ஓஹோ, இது ஒரு வித்தியாசமான பார்வை. நாம பொதுவா அகங்காரத்தை ஒரு எதிரி மாதிரியோ இல்ல அழிக்க வேண்டிய ஒன்னாவோ தானே பார்க்கறோம்.
கரெக்ட். நிறைய பேர் அப்படி நினைக்கிறாங்க. ஆனா பால்சேகர் என்ன சொல்றாருன்னா, அகங்காரத்தை எதிர்த்து போராடுறதோ இல்ல அதுகிட்ட இருந்து தப்பிக்க முயற்சி பண்றதோ அது இன்னும் வலுவாக்குமா. ஏன்னா அகங்காரமே அகங்காரத்துக்கிட்ட இருந்து தப்பிக்க முயற்சி பண்றது ஒரு முரண்பாடு இல்லையா?
ஆமா ஆமா,
அது முடியவே முடியாத காரியம்.
உண்மைதான். அது தன்னையே எப்படி ஒழிச்சுக்க முடியும்? அப்போ என்னதான் வழி?
அதோட உண்மையான இயல்பை புரிஞ்சுக்கிறது தான் ஒரே வழி. அது ஒரு வேலை செய்யற பார்ட்னர் மாதிரி, ஒர்க்கிங் பார்ட்னர், முதலாளி இல்லேன்னு புரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த புரிதல் வந்தா அகங்காரத்தை பத்தின பயம் போயிடும். அதை எதிரியா பார்க்காம அது இந்த சிஸ்டத்தோட ஒரு பகுதி, அது அதோட வேலையை செய்யுதுன்னு உணர ஆரம்பிப்போம். இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, அகங்காரத்தை ஒழிக்கவோ சரி செய்யவோ தேவையில்லை. அதோட வேலையை அது பாட்டுக்கு செய்ய விட்டுட்டு நாம யாருங்கிறத புரிஞ்சுக்கணும். இதுதான் உண்மையான மாற்றம்.
இது பகவத்கீதையில வர ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்துது. பலன்கள்ல பற்று வைக்காம செயல்களை செய்யின்னு சொல்றாங்களே, அதுவா?
மிகச்சரியா சொன்னீங்க. நிறைய பேருக்கு கீதையில வர்ற இந்த வரி புரியாம இருந்திருக்கு. நான் தான் செயலை செய்றேன்னு நினைச்சுக்கிட்டு அதோட பலன்ல எப்படி பற்றில்லாம இருக்க முடியும்? ஆனா செயல்ங்கிறது ஒரு ஆள் சார்பற்ற நிகழ்வு. அது பிரக்ஞையோட வெளிப்பாடு. நான் ஒரு கருவிதான புரிஞ்சுகிட்ட பிறகு அந்த பற்றின்மை தானா வந்துடும். ஒரு கடிதத்துல கூட ஒருத்தர் பல வருஷமா புரியாத இந்த வரி பால்சேகரோட விளக்கம் கேட்டதும் பளிச்சுன்னு புரிஞ்சதா சொல்றார்.
ஓ,
நான் செய்யறேங்கிற எண்ணம் போனதும் பற்று வைக்கிறதுக்கு அங்கே நான் இல்லாம போயிடுது.
இது கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. ஆனா இதெல்லாம் ஒருத்தர் தானா புரிஞ்சுக்கிறது கஷ்டம் இல்லையா? இங்கதான் குருவோட பங்கு வருதா? கடிதங்கள்ல குரு சிஷ்ய உறவை பத்தியும் பேசுறார் போல இருக்கே.
ஆமா, குரு சிஷ்ய உறவு பத்தி ரொம்ப நுட்பமா பேசுறார். பால்சேகரே அவரோட குரு நிசர்கதத்த மகாராஜ் கூட இருந்த அனுபவத்தையும் பின்னாடி அவரோட சீடர்கள் கூட இருந்த அனுபவத்தையும் பகிர்ந்துக்கிறார். ஆரம்பத்துல இந்த உறவு ரொம்ப தனிப்பட்ட ஈடுபாடா தெரியலாம்.
ம்
ஆனா உண்மையான புரிதல் ஆழமாக ஆக அது பிரக்ஞையோட அடிப்படையிலான ஒரு ஆள் சார்பற்ற உறவா மாறுது.
ஆள் சார்பற்ற உறவுனா எப்படி அது?
அதாவது குரு சீடனை ஒரு தனிப்பட்ட ஆளா பார்க்கறதில்ல, அந்த சீடனுக்குள்ள இருக்கிற பிரக்ஞையோட தான் குரு பேசுறார். குருவோட வார்த்தைகள் அந்த குறிப்பிட்ட நபருக்கு இல்ல, அது பிரக்ஞைக்கு.
ஓஹோ, அப்படியா?
இந்த புரிதல் வளர வளர சீடனும் குருவை ஒரு தனிப்பட்ட மனுஷனா பார்க்காம அவரும் பிரக்ஞையோட வெளிப்பாடா பார்க்க ஆரம்பிக்கிறார். அந்த உறவுல தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு, எதிர்பார்ப்புகள் குறைஞ்சு தூய்மையான அறிவின் பரிமாற்றம் நடக்குது. இது ரொம்ப அழகான ஒரு நிலை.
அப்போ இந்த புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி ஏற்படுது? இதுக்கு நாம ஏதாவது முயற்சி செய்யணுமா? கடிதங்கள் இது பத்தி என்ன சொல்லுது?
பால்சேகர் ஒரு தாவோயிச குருவை மேற்கோள் காட்டுறார்.
புரிதல்ங்கிறது எப்போதுமே திடீர்னு தான் நிகழும், மின்னல் வெட்டு மாதிரி. ஆனா விடுதலை, லிபரேஷன், அதாவது அந்த புரிதலோட முழுமையான தாக்கம் வாழ்க்கையில வர்றது படிப்படியா நடக்கலாம்.
ஓ, அப்படியா?
இது ஒரு முக்கியமான வேறுபாடு. புரிதல் வந்த அடுத்த கணமே வாழ்க்கை தலைகீழா மாறிடணும்னு இல்ல.
அதுக்கு சீடனோட தீவிரமான ஆர்வம் முக்கியம்னு சொல்றாரே.
ஆமா, அந்த தீவிரம் ரொம்ப முக்கியம். ஆனா அதை நாமளா முயற்சி பண்ணி உருவாக்க முடியாது.
உருவாக்க முடியாதா?
ஆமா, அது தானா இயல்பா வரணும். அது ஒரு பக்குவ நிலை. அந்த நிலை வரும்போது தான் குருவோட வார்த்தைகள் உள்ளே போகும்.
அப்போ தியானம், மந்திரம் சொல்றது மாதிரி பயிற்சிகள், சாதனா, அதெல்லாம் எதுக்கு? அதெல்லாம் தேவையில்லையா?
பயிற்சிகள் மனச கொஞ்சம் ஒருநிலைப்படுத்த, அமைதிப்படுத்த உதவலாம், நிச்சயமா உதவலாம். ஆனா உண்மையான புரிதலுக்கு பால்சேகர் வலியுறுத்துறது சாட்சி பாவம். அதாவது நம்ம மனசுல ஓடுற எண்ணங்கள், உணர்ச்சிகள் எது வந்தாலும் அதுல போய் சிக்கிக்காம, அது கூட தன்னை அடையாளப்படுத்திக்காம கொஞ்சம் தள்ளி நின்னு ஒரு சினிமா பாக்குற மாதிரி கவனிக்கிறது.
ம், கவனிக்கிறது.
ஓ, இப்படி ஒரு எண்ணம் வருதா? ஓ, இந்த மாதிரி ஒரு உணர்ச்சி தோன்றுதா அப்படின்னு.
இது மனசோட வேலையிலிருந்து கொஞ்சம் விலகி நிக்கிற மாதிரி இல்லையா?
ஆமா, இது மனசோட செயல்பாடுகள்ல இருந்து ஒரு விலகலை, டிசோசியேஷனை ஏற்படுத்துது. ஆனா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த சாட்சியா இருக்கிற தன்மை மனசுல இருந்து வர்றதில்ல. அது ஆள் சார்பற்ற பிரக்ஞையிலிருந்து வர்றது. நாம நம்மள வெறும் உடல் மன அமைப்புன்னு நினைக்கிற வரைக்கும் இது புரியாது. நாம அந்த பிரக்ஞையை தான் உணர ஆரம்பிக்கும் போது இந்த சாட்சி நிலை இயல்பா வரும்.
கடிதங்கள்ல வர்ற ஜெர்மன் பெண்மணி ஈ பத்தின சம்பவம் இதுக்கு நல்ல உதாரணம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா, அது ரொம்ப அருமையான சம்பவம். அந்த பெண்மணி ஒரு உரையாடல் நடுவுல எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாம ரொம்ப இயல்பா ஆனா ஆழமா எனா பருக்கு படினார், எதுவுமே முக்கியம் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இது மராத்தி கலந்த ஹிந்தி.
ஆமா ஆமா.
அதாவது அதனால் என்ன, எதுவுமே முக்கியமில்ல அப்படின்னு அர்த்தம். இது ஒரு விரக்தியான மனநிலையிலிருந்து வர்ற வார்த்தை இல்ல. இது அறிவுபூர்வமான ஒரு முடிவும் இல்ல. இது ஒரு ஆழமான உணர்தல். எது நடந்தாலும் எப்படி நடந்தாலும் அது பிரக்ஞையோட செயல்பாடு தான். அதுல தனிப்பட்ட நான் பாதிக்கப்பட ஒண்ணும் இல்லைங்கிற புரிதலோட உச்சக்கட்ட வெளிப்பாடு அது.
ஓஹோ.
அந்த உணர்தல்ல ஒரு பெரிய விடுதலை இருக்கு.
இது அப்படியே நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. இந்த பிரபஞ்சத்தோட ஆள் சார்பற்ற செயல்பாடு பத்தி பேசும்போது தற்செயல் நிகழ்வுகள் மாதிரி, அதாவது கோயின்சிடென்சஸ், அப்படி தெரியற சில சம்பவங்களையும் கடிதங்கள்ல சொல்றாரு இல்லையா?
ஆமா, நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. ஒரு பொறியாளர், இன்ஜினியர் எல்னு சொல்றார். அவர் பல இடங்கள்ல தேடி அலைஞ்சு கடைசியில எப்படி பால்சேகரை வந்து சேர்றாருங்கிறது. சுவிட்சர்லாந்துல இருந்து வந்த ஒரு பார்வையாளர், சுவிஸ் விசிட்டர் எம், அவரோட வாழ்க்கையில ஏற்பட்ட திடீர் மாற்றம். ஏன் ரமண மகரிஷியோட ஆசிரமத்துக்கே கூட அவங்க கேட்காமலேயே தேவையான பொருட்கள், பணம் எல்லாம் எதிர்பாராத விதமா தானா வந்து சேர்ந்த சம்பவங்கள்.
நிஜமாவா?
ஆமா, இப்படி பல விஷயங்களை சொல்றார்.
இதெல்லாம் கேக்கும்போது ஏதோ அற்புதம் மாதிரி தோணுது. ஆனா பால்சேகர் இது அப்படி பார்க்கலையே.
அவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் தனிப்பட்ட நபர்களுக்காக நடந்த அற்புதங்கள் இல்ல, இதெல்லாம் வந்து பிரபஞ்சத்தோட ஒட்டுமொத்த ஆள்சார்பற்ற செயல்பாட்டோட இயல்பான வெளிப்பாடுகள். நாம நம்ம குறுகிய பார்வையில பார்க்கும்போது இது தற்செயல் மாதிரியோ அற்புதம் மாதிரியோ தெரியுது. ஆனா எல்லாமே பிரக்ஞையோட ஒரே இயக்கம் தானே பார்க்க ஆரம்பிச்சா இதுல ஆச்சரியப்பட ஒன்றும் இல்ல, இதுதான் இயல்புன்னு புரியும். தனிப்பட்ட மனிதர்களோட முயற்சி, திறமை, தகுதியால இதெல்லாம் நடக்கல. அது பிரபஞ்ச ஓட்டத்துல தானா நடக்குது.
இந்த உண்மையை உணரும்போது மனசுல என்ன மாற்றம் வரும்?
ஒரு பெரிய ஏற்றுக்கொள்ளுதல், அக்செப்டன்ஸ், அந்த மனப்பான்மை வரும்னு பால்சேகர் சொல்றார். இது ரொம்ப முக்கியமான கருத்து. நம்மளோட குறைகளை ஏத்துக்கிறது, மத்தவங்களோட குறைகளை ஏத்துக்கிறது, சூழ்நிலைகளை அது எப்படி இருக்கோ அப்படியே ஏத்துக்கிறது.
சரி சரி.
இது வெறுமனே பொறுத்துக்கிறது இல்ல, இது பிரபஞ்ச நியதி இப்படிதான் இருக்குன்னு ஆழமா உணர்றதுனால வர்ற ஒரு அமைதியான நிலை. இந்த ஏற்றுக்கொள்ளுதல் வரும்போது தேவையில்லாத எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள், கோவங்கள், குற்ற உணர்வுகள் எல்லாம் குறையும். உண்மையான பணிவு வரும்.
ம்.
கடிதங்கள்ல இதுக்குன்னே ஒரு தனி குறிப்பு இருக்கு.
சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. எல்லாத்தையும் ஏத்துக்கணும், எல்லாம் தானா நடக்குது, நான் வெறும் கருவினா அப்போ நான் என்ன செய்யணும்? இல்ல நான் எதுவுமே செய்யக்கூடாதா? முயற்சி பண்றதே தப்பா?
இதுதான் பால்சேகர் கிட்ட திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட கேள்வி. அவரோட பதில் பெரும்பாலும் ஒரு மறு கேள்வியா தான் இருக்கும். செய்யறதுக்கு யார் அங்க இருக்கா அப்படின்னு கேட்பார்.
ஓஹோ.
செயல் தானா நடக்குது, அதை செய்யறதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட நான் இல்லைங்கிறது தான் மைய கருத்து. அப்போ நான் என்ன செய்யணுங்கிற கேள்விக்கே இடமில்லை.
அவர் பயன்படுத்துற புலியின் வாயில் தலைங்கிற உவமை ரொம்ப வலிமையா இருக்கு.
ஆமா, அந்த உவமை என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தரோட ஆன்மீக தேடல், இந்த புரிதலுக்கான பயணம் ஒரு தடவை ஆரம்பிச்சிடுச்சுன்னா அதோட முடிவு நிச்சயம். தலை புலியோட வாய்க்குள்ள போனதுக்கு அப்புறம் நாம இழுக்கவோ தள்ளவோ முடியாது. அந்த புலி தான் தீர்மானிக்கும்.
சரிதான்.
அதே மாதிரி இந்த புரிதலுக்கான செயல்முறை பிரக்ஞால தொடங்கப்பட்டது. அது பிரக்ஞால தான் முடிவுக்கு வரும். இதுல தனிப்பட்ட நான் வேகப்படுத்தவோ நிறுத்தவோ கவலைப்படவோ ஒண்ணுமே இல்லை.
அப்போ எனக்கு புரிதல் வரலையே, எனக்கு ஞானம் கிடைக்கலையே, என் உடம்பு சரியில்லையே, இதுக்கு எவ்ளோ காலம் ஆகுமோ கவலைப்படுறதெல்லாம்.
இந்த கவலைகள் எல்லாமே அந்த நாங்கிற கருத்தை இன்னும் இறுக்கமா பிடிச்சுக்கிற வேலை தான். நான் முன்னேறணும், எனக்கு ஞானம் கிடைக்கணும், ஏன் உடல்நிலை சரியா இருக்கணும்னு இந்த கவலைகள் எல்லாமே அந்த நாங்கிற மாயையத்தான் வளர்க்குது. செயல்முறை மேல நம்பிக்கை வச்சு நடக்கிறத நடக்கிறபடி ஏத்துக்கிட்டு சாட்சியா கவனிக்கிறது தான் ஒரே வழி.
ஞானம் அடையணுங்கிற ஆசை கூட அந்த நானை வலுப்படுத்துமா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
நிச்சயமா, ஏன்னா ஆசைப்படுறதே நான் தானே.
ஆமா.
உண்மையான புரிதலுங்கிறது அந்த நானுங்கிற உணர்வே கரைஞ்சு போறது. அப்போ நான் ஞானம் அடையணும்னு ஆசைப்படுறதும் அந்த நானை தக்க வைக்கிற முயற்சி தான். ரமண மகரிஷி அழகா சொல்லுவார், எல்லா ஆசைகளும் மோட்சம் அடையணுங்கிற ஆசை கூட எப்ப முழுசா நீங்குதோ அப்போ மிஞ்சி நிக்கிறது தான் மோட்சம்.
ஓ.
ஆசை இருக்கிற வரைக்கும் நான் இருக்கேன், நான் இருக்கிற வரைக்கும் விடுதலை இல்லை.
ரமணர் சொன்ன நான் யாருங்கிற சுய விசாரணைய பத்தியும் கடிதங்கள்ல குறிப்பிருக்கா?
ஆமா, ஆனா அது ஒரு தத்துவார்த்தமான கேள்வி பதில் இல்லைன்னு பால்சேகர் தெளிவுபடுத்துறார். நான் யாருன்னு கேட்கும்போது அதுக்கு மூளை ஒரு பதிலை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணக்கூடாது.
சரி.
மாறாக அந்த நான்கிற உணர்வு எங்கிருந்து கிளம்புதுன்னு கவனிக்கணும். நம்ம மனசு எப்பவும் கடந்த கால நினைவுகள்லயோ எதிர்கால கற்பனைகள்லயோ தான் ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த நான் யாருங்கிற கேள்வி மனசோட அந்த ஓட்டத்தை நிறுத்தி நிகழ்காலத்துக்கு கவனத்தை திருப்புது. அந்த நான் உணர்வோட மூலத்தை நோக்கி பார்க்க வைக்குது. இது மனசோட சிந்தனைக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலைக்கு இட்டுச் செல்ல முடியும். இது பதில கண்டுபிடிக்கிறத விட கேள்வி கேட்கிற மனதையே அமைதிப்படுத்துற ஒரு வழி.
ஹாஹா, இந்த கடிதங்களோட சாராம்சத்தை தொகுத்து பார்த்தா சில முக்கியமான விஷயங்கள் நமக்கு கிடைக்குது. ஒன்னு, எல்லாமே பிரக்ஞை தான். நாம பாக்குற உலகம், நம்ம வாழ்க்கை எல்லாமே அதோட தோற்றங்கள். ரெண்டு, நாம நினைக்கிற நான்கிறது உண்மையான உரிமையாளர் இல்ல, அது ஒரு செயல்பாடு மையம், ஒரு வித மாயை. மூணு, உண்மையான புரிதல்ங்கிறது அறிவுபூர்வமா வர்றதில்ல, அது திடீர்னு உள்ளுணர்வா ஏற்படுறது. ஆனா அதோட தாக்கம், அதாவது விடுதலை, படிப்படியா வரலாம். நாலு, பிரபஞ்சத்தோட செயல்பாடு ஆள் சார்பட்டது. அதை ஏத்துக்கிட்டு நடக்கிறதுக்கு சாட்சியா இருக்கிறது ரொம்ப முக்கியம். அஞ்சாவது, முயற்சி, கவலை எல்லாமே நானை வலுப்படுத்தும். செயல் தானா நடக்குதுங்கிற நம்பிக்கையோட இருக்கிறது தான் வழி.
அருமையா தொகுத்தீங்க. குறிப்பா அந்த ஆள் சார்பற்ற செயல்பாடு மற்றும் சாட்சி பாவம், இந்த ரெண்டு கருத்துக்களோட முக்கியத்துவத்தை மறுபடியும் சொல்ல விரும்புறேன். நம்மளோட எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள் எல்லாமே நம்மளோட தனிப்பட்ட சொத்து இல்ல, அது பிரக்ஞையோட வெளிப்பாடுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை வெறுமனே கவனிக்கிற நிலைக்கு வர முடிஞ்சா அங்க பயம், கவலை, குற்ற உணர்வு, பெருமை இது எதுக்குமே இடம் இருக்காது.
ம்
அங்க ஒரு ஆழமான அமைதி இருக்கும். அதுதான் உண்மையான விடுதலைக்கு முதல் படி.
சரி, இந்த ஆய்வை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை. நாம இப்ப பேசின விஷயங்கள் எல்லாம் கேட்கறதுக்கு தத்துவார்த்தமா இருக்கலாம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க கோபம், உங்க கவலை, உங்க சந்தோஷம், உங்க பயம், இந்த உணர்வுகள் எல்லாம் உண்மையிலேயே உங்களுடையது இல்ல. அது வெறும் பிரக்ஞையில தோன்றி மறையிற அலைகள் மாதிரி ஒரு ஆள் சார்பற்ற நிகழ்வுன்னு நீங்க ஆழமா உணர்ந்தா அது உங்க தினசரி வாழ்க்கைய, நீங்க பிரச்சனைகளை சந்திக்கிற விதத்தை எப்படி மாற்றும்? அடுத்த தடவை உங்களுக்கு ஒரு தீவிரமான உணர்ச்சி வரும்போது இது என்னுடையது அல்ல, இது பிரக்ஞையின் வெளிப்பாடு அப்படின்னு கவனிச்சு பாருங்களேன். அந்த அனுபவம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. சிந்தித்து பாருங்கள். மீண்டும் அடுத்த ஆய்வில் சந்திப்போம்.